வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
ஜோதிடம் மகாபாரதம் பார்த்துட்டு நட்சத்திர பகுதி பார்த்துட்ருக்கோம்.
நட்சத்திர பகுதியை பார்த்துட்ருக்கோம்.
இது வரைக்கும் மேசம், ரிஷபம், மிதுனம் ஆகிய 3 ராசிகளில் உள்ள நட்சத்திரங்களை பார்த்துட்டோம். நம்ம புணர்பூசம் நட்சத்திரம் மிதுனத்தில் வரைக்கும் பார்த்தோம். புணர்பூசம் நட்சத்திரத்திலேயே உங்களுக்கு 4வது பகுதி வந்து கடகத்தில் அமையும். குருவோட நட்சத்திரம் தான். ராமாயணத்தில் ராமர் பிறந்த நட்சத்திரம்பாங்க, கடகராசி அவருக்குரியது அப்படிம்பாங்க. அதனால் இந்த கடக லக்னம் வந்து பொதுவாகவே உங்களுக்கு ராஜலக்னம்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஒரு ராஜா மாதிரி இருப்பாங்க, ஒரு தன்னுடைய இடத்த மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த இதுக்கு சொல்லப்படுது. ஆனால் ராமாயணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே உல்டாவாக இருக்கும். அவர் தன்னுடைய இதையே தம்பிக்கு விட்டு கொடுக்குறாரு, உரிமைகளை விட்டு கொடுக்குறாரு.
விட்டு கொடுக்குறாரு.
அது வந்து இன்னும் ராமாயணத்தினுடைய கான்செப்ட் வேறு உங்களுக்கு. அதாவது அன்பினால் வெல்ல முடியும் அப்படிங்கிறது தான் அவருடையது. சகோதரத்தை மேற்கொண்டு மேற்கொண்டு சேர்த்துக்கிட்டே போகிறது. இங்கே வந்து என்னென்னா சகோதரத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகள், பங்காளி சண்டைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரியாக மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் அது சகோதரருக்குள்ளே ஏற்படக்கூடிய வேற்றுமையை சொல்லக்கூடியது.
பிரச்சனைகள்,
அதனால் இங்கே வந்து உங்களுக்கு மகாபாரதத்தில் நம்ம எளிதாக ஒரு கேரக்டர் வந்து நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஆனால் ராமாயணத்தில் அந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த இப்போ உங்களுடைய இப்போ இந்த கடக லக்னம் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த கடக லக்னத்தினுடைய தன்மை இது ஒரு ராஜ லக்னம், சந்திரனுடைய ஆட்சி வீடு, குரு இங்கே உச்சம், செவ்வாய் நீச்சம் அப்படிங்கிற ஒரு பலமான ஒரு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய இடம் இந்த கடகம். அதுக்கு ஒரு நண்டு சின்னம் கொடுத்துருக்காங்க ஜோதிடத்தில். அது வானியலில் இருக்கிறது அது வேறு இதுதான். ஆனால் ஏன் இந்த நண்டுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது தண்ணியிலையும் வாழும் தரையிலையும் வாழும், ரெண்டு இடத்துலையுமே வாழக்கூடியது. ரொம்ப தைரியசாலி மாதிரி நீங்கள் கடற்கரை ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியசாலி மாதிரி வந்து வெளியே வரும், ஒரு பாவகலா காமிக்கும், பக்கத்தில் போனால் உள்ளே போய் ஒளிஞ்சிக்கும்.
அப்புறம் உள்ளே ஓடிடும்.
இது வந்து தன்னைத்தானே தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு லக்னம் அப்படிங்கிறதுனால இந்த நண்டு சின்னத்தை கொடுத்துருக்காங்க. மனோபலம் அதிகமாக உடையவங்க, மன ஓட்டம் அதிகமாக இருக்கும், மிகுந்த ஞாபக சக்தி உடையவங்களாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த கடக லக்னம் ஒரு இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், ஏன் ராஜ லக்னம்னு சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒரு ராஜாவுக்கு உங்களுக்கு நிறைய வேலைகள் ஒரே நாளில் ஏற்படும். துக்க நிகழ்ச்சிகள் ஏற்படலாம், சந்தோஷமான நிகழ்ச்சிகள் ஏற்படலாம், தண்டிக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் ஒரு ராஜாவுக்கு வந்து இருக்கும். அப்போது அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியாக தன்னுடைய இயல்புகளை மாற்றிக்க வேண்டிய கட்டாயம் ராஜாவுக்கு உண்டு. இப்போ தண்டிக்கும் போது ஒருத்தனை கோபமெல்லாம் ஹேண்டில் பண்ணணும், கோபம் வரணும் அங்கே அவருக்கு. குற்றம் செஞ்சவனை பார்க்கும்போது ஒரு கோபம் வரணும். அதே இது ஒரு கலை திறமை உடையவங்க வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு சாந்தமான இது இருக்கும். குடிமக்கள்கிட்ட சந்திக்கும் போது ஒரு இருக்குது. இந்த மாதிரியாக அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியாக தன்னுடைய இயல்புகளை வந்து உடனடியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை இந்த கடகத்துக்கு உண்டு. அதான் இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா A to Z நண்பர்கள் இருப்பாங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் இருப்பாங்க. இது வந்து கடக லக்கணத்துக்கு பொதுவாக சொல்லக்கூடிய தன்மையோடு. அதனால தான் நம்ம துரியோதனனை வந்து நம்ம சொன்னோம். துரியோதனன் வந்து பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால், அடுத்தவங்களுடைய சொத்தை அவர் அபகரிக்கலை, தனக்கு உரிமையான சொத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் அவருடைய தாட்ஸ். மற்றவங்க பொருள் அவர் பாருங்கள் எவ்வளவு முக்கியமானாக்க, ஒரு நாட்டையே ஒருத்தனுக்கு பரிசாக கொடுக்குறாரு. யாருன்னு முன்ன பின்ன தெரியாதவனுக்கு ஒரு நாட்டையே பரிசாக கொடுக்குறாள். அண்ணன் தம்பிகளுக்கு பங்காளிகளுக்கு வந்து ஒரு வீட்டை 5 வீடை கொடுக்க மாட்டாரா? ஆனால் அது உரிமையின் காரணமாக அவர் மறுக்கிறார். நீ தானமாக கேட்டீங்கன்னா நான் கொடுப்பேன், நீ உரிமையாக கேட்டீங்கன்னா கொடுக்க முடியாது, என்னுடைய உரிமையை நான் விட்டு கொடுக்க முடியாதுங்கிறது தான் அவருடைய கான்செப்ட். அப்போ இந்த மாதிரியான குணாதிசயங்களுடன் இருக்கக்கூடியவங்க இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய. அதில் வந்து இந்த நட்சத்திர பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குருவோடைய நட்சத்திரம் அப்படின்னா அந்த குருத்தன்மை அங்கே இருக்கணும், ஒரு பராக்கிரமம் இருக்கணும், ராஜா மாதிரி செயல்படக்கூடிய தன்மை இருக்கணும், குருவாக இருக்கணும், பெருந்தன்மை இருக்கணும், ஆவேசம் இருக்கணும். இதெல்லாம் அந்த அந்த குருவனுடைய இதுக்கு வேணும். புணர்பூச நட்சத்திரம் 4ஆம் பகுதி அங்கே இருக்குது. அப்போ கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுடைய பெரும்பாலானவங்க வந்து இந்த 3 விதமாக பிரிக்கக்கூடியவங்களாக பார்க்கலாம். இப்போ துரியோதனன் வந்து மொத்த இது கடகத்துக்கு அவர் மாதிரியே குணாதிசயங்கள் கொண்ட கொஞ்சம் மாறுபாடு உடைய 3 நபர்களை நம்ம சந்திக்கிறோம். இப்போ நம்ம தினத்தெல்லாம் அப்படி தான் 3 பேரை நம்ம சந்தித்தோம். அதே மாதிரி ரிஷபம் அண்டு மேசம். அப்போ இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த குருவுக்கு யார் மகாபாரதத்தில் ரொம்ப பொருத்தமான ஆள்னு பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமன் ஒரு கேரக்டர். அவர் யாருன்னா துரோணருடைய பையன்.
துரோணருடைய பையன்.
அது அவருடைய பையன் அப்படிங்கிறனால இப்போது அர்ஜுனனுக்கு என்னெல்லாம் கற்றுக் கொடுத்தாரோ அதெல்லாம் அஸ்வத்தாமனுக்கு அவர் கற்றுக் கொடுப்பார். ஆனால் அதையும் மீறி சிலது அர்ஜுனனுக்கு கற்றுக் கொடுப்பார். அப்போ பையனுக்கு இயல்பாக ஒரு கோபம் வரும் இல்லைங்களா? நம்மளை பையன் நமக்கு கற்றுக் கொடுக்காத வித்தையெல்லாம் அர்ஜுனனுக்கு கற்றுக் கொடுக்குறாரு அப்பா அப்படிங்கிறது இதில் ஒரு கோபம்லாம் இருக்கும். அப்போ ஒரு துரோணர் வந்து ஒரு குருவாக இருந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கும்போது அஸ்வத்தாமனும் சீடனாகவே கற்றுக்கிறான். ஸோ அந்த மாதிரி தான் அவருடைய இதெல்லாம் போகுது.
துரியோதனனுக்கு ரொம்ப நட்பானவன் அஸ்வத்தாமன். அவனுக்கும் இந்த பாண்டவர்களை கண்டா என்ன முக, அதாவது ஒரே விஷயம் தானே.
ம்
அர்ஜுனனை வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாருங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பாண்டவர்கள் வந்து ஒத்து வராதுப்பா, நம்ம வந்து இவரோட சேர்றது தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரியாக துரியோதனோட சேர்த்துறாங்க.
ஆட்டோமேட்டிக்காக எதிரியாயிடறான்ல, ஃபேமிலியாக எதிரியாகி போகுது.
ஆனால் குரு அப்படிங்கிறனால இப்போ அந்த ஒரு கடகங்கிறது தன்னுடைய உரிமை, தனக்கான உரிமை தக்க வச்சுக்கிறதுல அஸ்வத்தாமன் தானே. ஏன்னா அப்பாக்கிட்ட வந்து துரோணர் வந்து கேட்டே பெறுறான் ஒரு வித்தைகளையும். ஒரு பாயிண்ட் மேலே பிரம்மாஸ்திரத்தை வந்து அர்ஜுனனுக்கு கற்றுக் கொடுக்கும்போது வாலண்டரி அஸ்வத்தாமனுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயமாகுது அவருக்கு. என்ன போய் கேட்குறான், நீங்கள் ஏன் ஒரு சிஷியனாக கூட எனக்கு நீங்கள் பார்க்கலையா, நீங்கள் அர்ஜுனனுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க, அதே இது எனக்கும் கற்றுக் கொடுக்கணும்ல அப்படின்னாக்கா, ஏன்னா இது வந்து கற்றுக்கிட்டா நீ சிரஞ்சீவி மாதிரி ஆகிடுவ அப்படிங்கிறது தான் அவருக்கு. ஏன்னா சிரஞ்சீவி இந்த 7 பேர் 8 பேரில் அஸ்வத்தாமனும் ஒரு சிரஞ்சீவி இன்ன வரைக்கும் இருக்கிறதா சொல்லப்படுது.
7 பேரில் இவர் ஒரு ஆள் சிரஞ்சீவி. ஆமாம், இன்றைக்கி இருக்கிறதா நம்பப்படுது. இல்லை, நம்புகிறாங்க எல்லாரும்.
அப்போ ஏன் இந்த அஸ்வத்தாமனுக்கு ஏன் சிரஞ்சீவி பட்டம்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. அது பின்னாடி லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ எங்கே இல்லை, லாஸ்ட்டில் இருக்குது. இப்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் துரியோதனனுக்கு சப்போர்ட்டாகவே தான் அஸ்வத்தாமனுடைய செயல்பாடுகள் இருக்கும். எல்லா விதத்துலேயும் வித்தை கற்றுக்கும் போதும் சரி, அதை செயல்படுத்தும் போதும் சரி. இப்போ குருவோட பையங்கிறனால இவர் போய் களத்தில் நின்று காமிக்க முடியாது வித்தைகளை. அதனால் ஒரு அளவு தான் காமிக்கலாம், சிஷியங்கிற அடிப்படையில் கற்றுக்கலாம் தவிர இந்த பாண்டவர்கள் மாதிரியாக முன்னிலைப்படுத்தப்படுறது கிடையாது. அது இவனுக்கு ஒரு குறை. அப்போ இந்த அஸ்வத்தாமன் வந்து ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு ஆளாகிறான்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசில் அவன் பிறந்தபோது ரொம்ப கஷ்டத்தில் துரோணர் இருக்கிறாரு. வறுமைன்னா என்னென்னா, இப்போ அவர் சொல்லிக் கொடுக்குற பாடங்கள் கேட்குறவங்களுக்கு எல்லாம் ஏழைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறனால வருவாய் இல்லை, வருமானம் கிடையாது. அதனால் பால் கிடையாது வீட்டில். அப்போ படிக்கிற பசங்க மற்ற பசங்கள்லாம் நாங்கள் பசும்பால் குடிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, நானும் பசும்பால் தான் குடிக்கிறேன்னு சொல்லுவான். சொன்ன உடனே குருட்ட போய் அவங்களாம் சொல்லுவாங்க, குருவே அஸ்வத்தாமன் பொய் பேசுகிறான் அப்படிமா. என்னன்னு கேட்பார். அவன் அரிசி கலைஞ்ச தண்ணியை குடிக்கிறான், அது பாலுன்னு அவன் நினச்சிக்கிறான். ஆனால் பசங்க சொன்னாங்க, இல்லை அவன் அரிசி கலைஞ்ச தண்ணியை வந்து குடிச்சிட்டு அவன் வந்து பால்னு சொல்கிறான், பொய் பேசுகிறான், அவனுக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி மாணவர்கள்லாம் சொல்கிறாங்க. அது வந்து இவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும் துரோணருக்கு. நம்மளுடைய மகனுக்கு பால் கூட நம்மளால் வாங்கி கொடுக்க முடியலன்னு வருத்தப்படும் போது மனைவி சொல்லுவாங்க, உங்களுடைய ஃப்ரெண்டு தானே துருபதன்ட்ட போய் நீங்கள் கேட்டிங்கனாக்க உங்களுக்கு பசு வாங்கிட்டு வரல ஒன்றும் பிரச்சனை இல்லையே, போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னோடனே இவருக்கும் அந்த சங்கடத்தில் வந்து மீள்வதற்காக நேராக போய் துருபதன்ட்ட நிற்கிறார். இவர் நட்பின் அடிப்படையில் போய் நிற்கிறாரு, அவன் மன்னன் ஆகிட்டான். அது ஒரு நம்ம துரோணர் கதையில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நம்ம.
ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் அதை.
அப்போ அவன் மன்னனுங்கிற ஒரு கேரக்டரில் இருக்கிறனால இவரை நட்பை அவனால் பார்க்க முடியல. ஏன்னா இவருடைய கோலம் அப்படி இருக்குது. இவரை திறமை இருக்கலாம், பெரிய அறிவாற்றல் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு யாசகன் மாதிரி நிற்கிறாருங்க. அப்படிங்கும்போது அவன் வந்து நட்பாக அவனால் ஹேண்டில் பண்ண முடியல. அது இவருக்கு கோபம் வருது. கோபம் வந்தோன்னா நான் என் சீடன் மூலமாக உன்னை தேர்காலில் கட்டி கொண்டு வரணும்னு சபதம் போட்டுட்டு அங்கே அஸ்தினாபுரம் போயிடுறாரு. வீட்டுக்கு போகல. அங்கே போய் கிருபர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்துட்டேன் அப்படின்னா. கிருபர் அவருடைய சகோதரி தானே கிருபியை கூட்டி கொண்டாந்து இங்கே வச்சுக்கிறாரு.
கிருபியும் அஸ்வத்தாமனையும் அவர் கூட போயிடுறாரு.
அஸ்வத்தாமனையும் கிருபியும் அவரு கூட்டு கொண்டு போய் இங்கே அஸ்தினாபுரத்தை வச்சுக்கிறாரு. இங்கே இவர் போகலை. நீங்கள் நல்லா கவனிக்கணும், துரோணர் அங்கே போகலை. ஆனால் அஸ்வத்தாமன் வந்து அங்கே படிக்கிறான். ஸோ இந்த மாதிரியாக ஒரு கேரக்டர் வந்து அஸ்வத்தாமன். அங்கே ஏன் வந்து துரியோதனன் மேலே நட்பு ஏற்படுறதுக்கு இதுதான் காரணம். தன்னுடைய தந்தைக்கு இங்கே இருக்க இடம் கொடுத்து கௌரவம் கொடுத்து அவரோட குருவாக்கி எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆகையினால துரியோதனன் மேலே அவனுக்கு பிரியம் ஏற்படுது. அஸ்வத்தாமனுக்கு துரியோதனனும் பெரிய மதிப்பை கொடுக்குறார். குருவோட பையன் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய சப்போர்ட். இதெல்லாம் வந்து என்னென்னா உங்களுக்கு இப்போ நம்ம இங்கே வருவோம், ஜோதிடத்துக்குள்ளே வருவோம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரியாக ஒரு தாழ்வு மனப்பான்மை உடைய நபர்களாக சில பேர் இருப்பாங்க. நல்ல திறமை இருக்கும், அறிவாற்றல் இருக்கும், அது செயல்படுத்துறதுக்கு சூழ்நிலையே அமையாது. இப்போ இந்த கடக லக்னத்தில் இந்த புணர்பூச நட்சத்திரம் எது வரைக்கும் இருக்குன்னு கேட்டிங்கன்னா 90 டிகிரிலேருந்து 93 டிகிரி 20 கலை வரைக்கும் இங்கே இருக்கும். இதை வந்து ஆரம்ப புள்ளியாக அவங்க லக்னத்தில் அமைஞ்சிருந்துச்சுன்னா அவங்க இந்த அஸ்வத்தாமன் மாதிரியான குண இயல்புகள் உடையவங்களாக, நல்ல கல்வி, சிறப்பான கல்வி இருக்கும் அவங்களுக்கு, நல்ல குரு கிட்ட கற்றுருப்பாங்க, செயல்படுத்த முடியாமல் இருப்பாங்க பொதுவாக. ஏன்னா இவங்களுடைய 10ஆம் இடம்னு சொல்கிறது கர்மசான செவ்வாயினுடைய வீடாயிடுது. செவ்வாய் வந்து ஆயுதங்கள் சம்மந்தப்பட்டது, கட்டுமானங்களை சம்மந்தப்பட்டது, மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரியான துறையை குறிக்கக்கூடியது. அப்படிங்கிறதெல்லாம் இவங்க என்ன படிச்சிருந்தாங்கனாலும் என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஆயுதங்களை ஏந்தக்கூடிய நபர்களாக இவங்க மாறுவாங்க.
அப்போ புணர்பூச நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரமாக இருந்ததுனால மதிப்புமிக்க இடத்துல அவங்க இருப்பாங்க. மதிப்பு இருக்கும், அவங்க இருக்கிற இடத்துல மதிப்பு இருக்கும். அவங்களுடைய ஆற்றல் செயல்படுத்த முடியாமல் இருக்கும். இதுவே நீங்கள் ராசி வந்து நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா பொதுவாக, இப்போது தை மாதத்தில் 4ஆம் தேதிக்குள்ளே பிறந்தவங்க
தை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும்
3ஆம் தேதி வச்சுக்கலாம், அல்லது 4ஆம் தேதிக்குள்ளே 4ஆம் தேதி காலையில் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் இந்த கடக ராசி சம்மந்தப்படுவாங்க. இப்போ ராசி பார்க்க கடக ராசி புணர்பூச நட்சத்திரம் தான் 4ஆம் தேதி காலையில் பிறந்தவங்கன்னு வச்சுக்கலாம்.
கடகராசி புணர்பூச நட்சத்திரம்
இது வந்து இந்த லக்னம் ராசி ரெண்டும் ஒன்றா அமைஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா தை மாதத்தில் பிறக்கிறாங்க வச்சுங்க, லக்னமும் ராசியும் ஒன்றா அமைஞ்சதுன்னா இன்னும் சிறப்பு அவங்களுக்கு.
பர்ஃபெக்டாக இருப்பாங்க. நம்ம சொல்கிற பலன்களை.
ஆமாம், ரொம்ப சரியாக இருப்பாங்க. ஏன்னா இப்போ பெரும்பாலும் லக்னம் அங்கே தை மாதத்தில் உங்களுக்கு அமையணும்னா சாயங்காலம் தான், ஒரு 6 மணிக்கு மேலே தான் பிறக்கிறவங்க இந்த கடக லக்னத்தில் வருவாங்க. கடக லக்னம் அது ஃபுல்லாகவே 120 டிகிரிக்குள்ளே அமைஞ்சுன்னா உங்களுக்கு சாயங்காலம் 6 to 8க்குள்ளே பிறந்தவங்க கடக லக்னமாக இருப்பாங்க. 4ஆம் தேதிக்குள்ளே பிறந்தவங்க கடக ராசி இருக்கும், புனர்பூச நட்சத்திரம் இருக்கும்.
கடகராசியும் இருக்கும், புணர்பூச நட்சத்திரம்.
ஸோ இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும். அப்போது இவங்களுடைய கல்வி சிறப்பு, கல்வியினுடைய உயர்கல்வியினுடைய தன்மை வேறு. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உடையவங்க, பிறப்படம் விட்டு வெளிநாடு போவாங்க. ஸோ அந்த மாதிரி யோகம் உடையவங்க, பெரிய பெரிய இப்போ ஒரு இதுலேயே லெஜண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அல்லது பெரிய அதிகாரத்தில் உடையவங்க, ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களாம் இவங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. இவங்க சாதாரண ஆளாக இருந்தாலும் இவங்களுடைய நட்பு வட்டாரம் மிக பலமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நட்பின் மூலமாக பயனடையக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த கடக லக்கணத்தில் புனர்பூச நட்சத்திர பகுதியில் ஆரம்ப புள்ளியாக கொண்டவங்க அப்படி இருப்பாங்க. இவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப காலம் கஷ்டமாகத்தான் இருக்குங்கிறதுக்கு நம்ம அஸ்வத்தாமனை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அது காரணம் என்னென்னா, அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடுத்து சனி திசை வந்துடும் 19 வருஷம். அப்போ 19 வருஷம் சனி திசை வரும்போது என்னான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை அனுபவங்களை நிறையா கொடுக்கும். ஏன்னா இவங்க பிறக்கும்போது குரு திசையில் ஒரு அதிகபட்சம் 4 வருஷம் இருக்கும், குறைந்தபட்சம் அந்த 4 வருஷத்துக்குள்ளே எவ்வளோ அந்த இதை டைமிங்கை பொறுத்து இருக்குது. அப்போ சனி திசை 19 வருடம் பார்த்திங்கன்னா அந்த கடக லக்னத்தில் இந்த குரு நட்சத்திர பகுதியை ஆரம்ப முனையாக கொண்டவங்க பிறக்கும் போது அடுத்த 19 வருடங்கள் வாழ்க்கை அனுபவங்கள் நிறைய இருக்கும். சிறு வயசுலேயே கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும், கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரியாக இருக்கும். குரு கிடைச்சாலும் கூட சிரமப்பட்டு படிக்கிற மாதிரியாக இருக்கும். அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா புதன் தசை, லக்னம் அந்த 3ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி புதன் தசை அப்படின்னா புதன் தசையும் இவங்களுக்கு அவ்வளவாக சூட் ஆகுது. வித்தைகளை வந்து ராங்காக பயன்படுத்துகிற மாதிரியான சுச்சுவேஷன் அவங்களுக்கு அஸ்வத்தாமன் அப்படி தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது இல்லைங்களா. அது மாதிரியாக மறைமுக எதிரிகள், விரயங்கள் நிறைய நடக்கக்கூடியதாக.
அது எத்தனை வருஷம் சார்?